ஆலயம் தோறும் ஆனந்த கோலம், எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம். எண்ணிட எண்ணிட எல்லாம் நம் வசம். தேடிடும் தெய்வம் மறைந்து காட்சி தரும் மகத்தான தெய்வம். இன்று எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் செய்கிறார்கள். அன்னாபிஷேகத்தை கண்டு தரிசிக்க சிவபக்தர்கள் ஒன்று கூடி ஆனந்தத்திலே சிவசிவா என்று அழைத்து துதி செய்கிறார்கள். ஏன் இன்று மட்டும் அப்படி செய்ய வேண்டும்? எல்லா நாட்களிலும் இறைவனுக்கு இதே போல விழா கொண்டாடலாமே. கொண்டாடுவதற்கு எல்லோருக்கும் ஆசைதான். எல்லா நாளும் கொண்டாடினால் அது விழாவாக இருக்காது. அதனாலே தான் வருடத்திற்கு ஒரு நாள் என்று அந்த நாளை நிர்ணயித்து நமக்கு பெரியோர்கள் பூசிக்க வழி செய்தார்கள். இன்று பௌர்ணமி தினம். சந்திரன் பூரண கிரகத்தில் கிரணத்தோடு காட்சி தருவான். இன்று எங்கும் சலனம் இருக்கும். அந்த சலனத்தின் வாயிலாக எல்லோருக்கும் சந்தோஷத்தை தர வேண்டும். இன்று குளிர்காலத்தினுடைய நாள். அதிக குளிரும் இருக்காது, அதிக வெட்கையும் இருக்காது. ஒரு மிதமான நாளிலே இறைவன் சன்னிதானத்திலே ஒன்று கூடி இறைவனுக்கு பூஜை செய்து ஒவ்வொருவரும் ஆனந்தத்தில் இருக்க வேண்டும். இந்த நாள் மீண்டும் எந்நாள் என்று மனதிலே எண்ணும் அளவிற்கு நம் முன்னோர்கள் இதை கணித்து வைத்தார்கள். ஆனால் சில பேர் அதையும் பரிகசிக்க கூட செய்கிறார்கள். மூடர்களின் வார்த்தைகளை ஒதுக்கிவிட்டு முன்னோரின் வார்த்தைகளுக்கு முக்கியமளித்து இந்நாளில் இறைவனை வணங்கி சிவாய நமவோம், நமச்சிவாய, ஓம் சிவசிவா, ஓம் ஹரிஹர சிவசிவா ஆனந்தரூபா நமச்சிவாய. திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உருவாருகமிவ பந்தனாத் மிருத்யோ முக்ஷீய மாம் மிருதாத். திகம்பராய திரியம்பகாய திரிபுராந்தகாய சர்வேஸ்வராய சதாசிவாய நீலகண்டாய நமச்சிவாய பசுபதயே. ருத்ராய வீரபத்ராய உக்ராய பராய பரமேஸ்வராய சர்வாய சிவாய பவாய நம பார்வதீபதயே. ஹரஹர சம்போ மகாதேவாய நமோ நமக.
சிந்திப்போம். இறை பேரருள் பெற்று எந்நாளும் இன்புற்றிருப்போம். எல்லாம் இன்பமயம்.